அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், பனிரெண்டு ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்வது செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு பனிரெண்டு ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் இந்த துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இதனால் வரை ஓடி ஓடி உழைத்து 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 இருப்பவர்களுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு ஓய்வு தேவைப்படும், ஒரு மன அமைதி தேவைப்படும். இது அத்தனையும் கிடைக்கும் கார்த்திகை மாதத்திற்கு. நண்பர்களாலும் வெளி ஊர்களாலும் மொத்த வேலைகளை தன்னுடைய செயலினால், நிர்வாகத்தினால், தன்னுடைய புத்தியினால், தன்னுடைய திறமையினால் இழுத்து செய்து வந்த அத்தனை வேலையும் சுலபமாக முடிந்துவிட்டு அப்பாடா என்று ஒரு இடத்தில் ஓய்வாக கண்டிப்பாக அமர்வார்கள். இந்த கார்த்திகை மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பாருங்கள், அரசால் இதனால் வரை தடைபெற்று வந்த பென்ஷன், பிஎஃப் அல்லது எக்ஸட்ரா எக்ஸட்ரா அது அத்தனையுமே இந்த மாதம் அற்புதமாக கிடைக்கும். ஓய்வு ஊதியக்காரர்களுக்கும் மிக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் அரியர் அமௌண்ட் அரசாங்கம் அல்லது மூத்த பிள்ளை, இதனால் வரை மூத்த பிள்ளை பார்க்காத இருந்தவர்கள், வெளிநாடுகளில் இருந்து தாய் தந்தையரை பார்க்க முடியாதவர்கள், நண்பர்களை பார்க்க முடியாதவர்கள், வெளிநாட்டினுடைய வருவாயும் வெளிநாட்டு நட்பரும் வெளி மாநில உறவுகளும் மிக அற்புதமாக உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களை உட்கார வைத்து மிக அற்புதமாக சேவை செய்வார்கள் துலா ராசிக்காரர்கள். ஆக துலா ராசிக்காரர்களுக்கு ஓய்வு மாதமும் மன மகிழ்ச்சி மாதமும் அல்லது நல்ல மன மகிழ்ச்சியான ஒரு இடத்தில், அதாவது கடற்கரையோரம் யாரும் காணாத ஒரு இடத்தில் அமைதியாக இருந்து உங்கள் சந்தோஷத்தை அனுபவி அனுபவிப்பீர்கள். ஆக துலா ராசிக்கு ஓய்வு.
அல்லது துலா ராசிக்கு அங்கங்க இருந்த சிறு கடன்களை எல்லாவற்றையும் அடைத்துவிட்டு மன மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குறிப்பாக பெண்கள், அதிலும் பெண் வழியில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள், சகோதர உறவுகள், அண்ணன் தம்பிகள் ஆக பெண்கள் வழியில் உள்ள அத்தனை உறவுகளுக்கும் அத்தனை கடமைகளை முடித்துவிட்டு நிம்மதி என்ற ஒரு வார்த்தையை துலா ராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். ஆக நிம்மதியாக இருங்கள். ஏழாம் இடம் கேட்ட இடத்திலிருந்து வெளிநாடு உறவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெளி மாநில உறவுகள் அல்லது வெளி தேசம் அல்லது வெளியூர் நண்பர்கள் இவர்களால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம்.